ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Dr Sagul R Mugunthan. உங்களோட ஜாப் வந்து எல்லா நேரமும் உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கா? ஆஃபீஸோ இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமோ இல்லை நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அங்கே வந்து பெரும்பாலான நேரம் வந்து உட்காந்தே தான் வேலை செய்கிற மாதிரி இருக்குன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வந்து ரொம்ப நேரம் நீங்கள் உட்காந்தே வேலை செய்யும் போது ஃபியூச்சர்ல பேக் பெயின் வரலாம், வெயிட் இன்க்ரீஸ் ஆகலாம், ஹார்ட் அட்டாக் கூட வரத்துக்கு ரிஸ்க் இருக்கு. ஸோ உங்களுக்காக உங்க ஹெல்த்தை பாதுகாக்கிறதுக்கு 5 டிப்ஸ் சொல்றேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க டெய்லியும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யறதுனால வரக்கூடிய பின் விளைவுகளை உங்களால தடுக்க முடியும். என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது உங்களுடைய போஸ்டர், அதாவது நீங்க எப்படி உக்காந்துருக்கீங்க அப்படின்றதான். ஸோ நீங்க வந்து ஆஃபீஸ்ல இப்போ டேபிள் இருக்கு, சேர் இருக்கு அப்படின்னா சேர்ல ஸ்ட்ரெயிட்டா உட்காருங்க, குனிஞ்சு வந்து உட்காரக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டா உட்காரணும். தென் உங்களோட ஐ லெவல்ல தான் வந்து உங்களோட கம்ப்யூட்டர் மானிட்டர் இருக்கணும். சப்போஸ் நீங்க லேப்டாப் யூஸ் பண்றீங்க அப்படின்னா லேப்டாப்போட அந்த ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களோட ஐ லெவல்ல இருக்கணும். கீழே இருக்குன்னா நீங்க தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டே பார்த்து வேலை செய்யற மாதிரி வரும். அப்படி குனிஞ்சிட்டே பார்க்கும்போது நெக் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெயின் ஆகும், நெக் பெயின் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. பிளஸ் நீங்க குனியிற மாதிரி வரும், ஸோ பேக் பெயின் வர்றதுக்கான ரிஸ்க் கூட இருக்கு. ரெண்டாவது விஷயம் உங்களுடைய ஐஸோட ஹெல்த்தை வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 20-20-20 ரூலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. சிம்பிள் தாங்க. நீங்க வந்து உங்க ஃபோன்ல அலாரம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமும், அதாவது நீங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, கண்டினியூஸா வந்து ஸ்கிரீன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமும் 20 ஃபீட் தூரத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து 20 செகண்ட்ஸுக்கு பாருங்க. அதுக்கப்புறம் திரும்ப நீங்க உங்களோட ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இதை நீங்க ரெகுலரா பண்ணும்போது உங்களுடைய ஐஸ்ல இருக்கிற மசில் ஸ்ட்ரெயினை வந்து கம்மி பண்ண முடியும். ஐ ஸ்ட்ரெயின், ஹெட்டேக்லாம் வந்து உங்களுக்கு வராம பாத்துக்கலாம். அடுத்த மூணாவது விஷயம், ஒரு ஒரு 1 ஹவருக்கு அப்புறமும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்க ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். அதாவது ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். அதாவது என்னன்னா நீங்க வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, ஃபுல்லா வந்து ஒரு ஃபோக்கஸ்டா பண்றீங்கன்னும் போது உங்களுடைய நெக் மசில், பேக் மசில்ஸ்லாம் வந்து ஸ்டிஃப் ஆகும். அந்த மாதிரி ஸ்டிஃப் ஆகுது அப்படின்னா நாள் ஃபுல்லா அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நாளடைவுல வந்து எலும்பு தேய்மானம் வர்றதுக்கு கூட ரிஸ்க் இருக்கு. ஸோ 1 ஹவர் ஆச்சா ஒரு 2 மினிட்ஸ் நீங்க சேர் விட்டு எந்திரிச்சு சும்மா கொஞ்சம் நடந்துட்டு கழுத்தை வந்து நல்லா இப்படி இப்படி திருப்பிட்டு ஷோல்டரு, அதுக்கப்புறம் பேக் எல்லாமே ஸ்ட்ரெச்சிங் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா மசில் ஸ்பாசம் வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்த டிப்பு ஹைட்ரேஷன். ஏன்னா வந்து நம்ம நிறைய டைம் வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலையில இருக்கிற ஆர்வத்தினால சரியா தண்ணி குடிக்காம விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தண்ணி குடிக்காம போகும்போது கிட்னி ஸ்டோன் வரும். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் வந்து டெஸ்க்டாப் ஜாப், அதாவது உட்காந்து வேலை செய்யறவங்களுக்கு காமனா இருக்கும். ஸோ தண்ணி வந்து பக்கத்துல வச்சுக்கோங்க, அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வந்து தலைவலி கூட டீஹைட்ரேஷனால வரும். பட் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தலைவலிக்குன்னு சொல்லி பேர் காஃபி குடிச்சிட்டு வருவாங்க. காஃபில கஃபைன் இருக்கு, அது டயூரிட்டிக்கா வேலை செய்யும், அது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து வெளியேற்றும். டீஹைட்ரேஷன் அதிகமாக தான் ஆகும், அவசரம் கம்மியாகாது. ஸோ பக்கத்துல பாட்டில் வச்சுக்கோங்க, அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க, ஹைட்ரேட்டடா இருங்க. அண்ட் ஃபைனலா ஃபிஃப்த் டிப் வந்து ஹெல்தி ஸ்நாக்கிங். என்ன பார்க்க நம்ம வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னும் போது மோஸ்ட் ஆஃப் the time எதையாச்சும் போட்டு சாப்பிடணும், லைக் குறைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம சாப்பிட்டாலுமே வந்து வேலை செய்யற அந்த ஒரு ஆர்வத்துல சம்திங் சாப்பிடணுன்றது ஒரு எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி டைம்ல சிப்ஸு, பிஸ்கெட்டு இந்த மாதிரி அன்ஹெல்தி ஸ்நாக்ஸை சாப்பிட்றதுக்கு பதிலாக ரோஸ்டட் நட்ஸை சாப்பிடலாம், இல்லைன்னா பிளைன் நட்ஸோ இல்லை வந்து ஃப்ரூட்ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அட் the same time உங்களுக்கு அந்த அன்ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்றதுனால வரக்கூடிய விளைவுகளும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுங்க. பேக் பெயின், வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது, ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு வர்றது, ஹார்ட் அட்டாக் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க வராம பாத்துக்கலாம். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ that ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யறவங்களுக்கு அவங்களுடைய ஹெல்த்தை பாதுகாக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.